பகல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இன்று இரண்டாவது நாளாக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடைபெறவுள்ளது. இன்றைய விவாதத்தின் போது பிரதமர் மோடி மக்களவையில் இன்று மாலை உரையாற்றுகிறார். முன்னதாக நண்பகல் பனிரண்டு மணிக்கு உள்துறை அமைச்சர் அமித் ஷா உரையாற்றினார். அப்போது நேற்றைய நடவடிக்கையில் பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட சுலேமான், ஆப்கன் மற்றும் ஜிப்ரான் ஆகிய மூன்று பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டதாகவும் அவர்களுக்கு உணவு வழங்கியவர்கள் முன்னதாகவே கைது செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
ऑपरेशन महादेव जो कल एक हुआ है, इसकी जानकारी देना चाहता हूं। माननीय अध्यक्ष जी, कल ऑपरेशन महादेव में सुलेमान उर्फे फैजल जट, अफगान और जिब्रान तीन आतंकवादी सेना, सी आर पी एफ और जम्मू कश्मीर पुलिस के संयुक्त अभियान में ऑपरेशन महादेव में मारे गए।
முன்னதாக எதிர்க்கட்சிகளின் அமளியை தொடர்ந்து மாநிலங்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. சபை கூடியவுடன் துணைத் தலைவர் ஹரிவன்ஸ் கேள்வி நேரத்தை நடத்த முயன்றார். ஆனால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் உட்பட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க கோரி அமளியில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து மாநிலங்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது.